பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். நீங்க ஒரு வாலிப பெண் பிள்ளையாக இருந்தா, வாலிப தம்பியா இருந்தா உங்களுக்கு விசேஷமான வாழ்த்துக்கள். என்ன இன்றைக்கு விசேஷமாக எங்களுக்கு வாழ்த்துக்கள் நினைக்கிறீங்களா? இன்றைக்கு இளைஞர் தினம், வாலிபர்களுக்கான யூத் டே. வாலிபர்களுக்காக பிரத்யேகமாக இந்த நாளை தேசத்திலே நியமிச்சிருக்கிறாங்க. அப்ப நீங்க முக்கியமானவங்க தானே. இது வருஷத்துல ஒரு நாளே நியமிச்சிருக்கிறாங்க. ஆனால் வானத்தையும் பூமி உண்டாக்கின ஆண்டவருக்கு நீங்க என்னைக்குமே ரொம்ப முக்கியம்தான். அது வாலிபர்கள், வாலிப பிள்ளைகள். உங்களை குறித்து வேதத்தில் ஒரு அழகான வார்த்தை சொல்லப்படுகிறது. நூற்றி இருபத்தி ஏழாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்துல, வால வயதின் குமாரர் குமாரத்திகளும் கூட பலவான் கையில் உள்ள அம்புகளுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள். வால வயதின் குமாரர் குமாரத்திகள் பலவான் கையில் இருக்கிற அம்பு, ஒரு பலமான ஒரு ஆள்கிட்ட ஒரு அம்பு இருந்ததுன்னா வில்லுல வச்சு அடிச்சா அது கரெக்டா எய்ம் பண்ணி அடிச்சா அது கரெக்டா இலக்கை தாக்கும், அது ஜெயித்து விடும். அதே மாதிரி பலவானாகிய ஆண்டவருடைய கரத்துல வாலிப மகள், வாலிப தம்பி, நீங்க அவருடைய கையில உங்களை அர்ப்பணிச்சுட்டா உங்களை கொண்டு அவர் மாபெரும் காரியத்தை செய்வார். அப்போ உங்களுடைய வாழ்க்கையுடைய கரத்துல கொடுத்தா போதும். வேதத்துல நிறைய பேரை குறித்து வாசிக்கிறோம். யோசேப்பு கர்த்தருடைய கரத்தில் தன்னை கொடுத்ததுனால ஒரு தேசத்துக்கே பிரதம மந்திரியாக உயர்த்தி தேசத்தை பராமரிக்கிற ஞானத்தின் ஆவியினால் நிரப்பி பயன்படுத்தினதை வேதத்தில் பார்க்கிறோம். ஒரு தானியேல் வாலிப வயசுல தன்னை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்ததுனால அவருடைய காரியம் எல்லாம் ஜெயமாயிருந்தது. தேவன் அவரை கொண்டு தேசத்திலே மாபெரும் காரியத்தை செய்து தன் வல்லமை விளங்க பண்ணினார். ஒரு எஸ்தர் என்கிற வாலிப மகள் தன் வாழ்க்கையை ஆண்டவருடைய கரத்தில் கொடுத்ததுனால தன்னுடைய இன மக்கள், யூத மக்கள் பாதுகாக்கப்பட கர்த்தர் அவளை பயன்படுத்தி மாபெரும் ரட்சிப்பை உண்டாக்கினதை வேதத்தில் என்னமோ வாசிக்கிறோம். அதே மாதிரி தான் புதிய ஏற்பாட்டு காலத்தில் வரும்பொழுது ஸ்தேவான், பவுல் இது போன்ற வாலிபர்கள் தங்களுடைய வாழ்க்கை ஆண்டவருடைய கரத்தில் கொடுத்தனால் தீமோத்தேயு, தீத்து போன்ற பலரை கர்த்தர் பயன்படுத்தி மகிமையான காரியத்தை செய்தார். ஏன் நம்ம நாட்டில் எடுங்க, சுமார் நூத்தி இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னால நம்முடைய தேசத்துல வேலூர்ல மிஷினரியாக வாழ்ந்த ஸ்கேடர் ஃபேமிலியில ஒரு வாலிப மகள், அமெரிக்கா தேசத்தை சார்ந்த குடும்பம், அமெரிக்காவில் படித்து கொண்டிருந்த மகள், படிச்சு முடிச்சு அமெரிக்காவில் வாழ்க்கையில செட்டில் ஆகணும் கனவுகளோடு இருந்த மகள், விடுமுறை நாட்கள்ல தாய் தகப்பன் மிஷினரியா இந்தியாவில் இருக்கிறாங்களேன்னு பார்க்க வந்தபோது வேலூர்ல வைத்து அவங்களை சந்தித்த அந்த சமயத்துல பெண் பிள்ளைகள் இளம் வயதுல அந்த காலத்துல திருமணம் பண்ணிடுவாங்க. பதிமூணு பதினாலு வயசுல வயதுக்கு வந்த உடனே கல்யாணம் பண்ணிடுவாங்க. தலை பிரசவத்துல ஒரே நாள்ல மூணு பெண் பிள்ளைகள் மரிச்சு போயிட்டாங்க. அந்த காட்சி அவருடைய உள்ளத்தை பாதித்தது. ஏன்னா அந்த காலத்துல பெண்கள் மருத்துவர்கள் கிடையாது. ஆண்கள் இடத்துல பெண்கள் மருத்துவம் பார்க்க மாட்டாங்க, பேறுகாலம் பார்க்க மாட்டாங்க. அதனால இந்த மரணம் நடந்தது. இதை அவருடைய உள்ளத்தை பாதித்து, ஐயோ இந்த ஏழை ஜனங்கள் இவங்க வேற ஆண்கள்கிட்ட மருத்துவம் பார்க்க மாட்டேன்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி அவருடைய மனதில் துக்கம் உண்டான போது ஆண்டவர் பேசினார், இந்த மக்களுக்காக நீ வருவாயா, இந்த மக்களுக்கு சேவை செய்ய நீ வருவாய் என்று பேசினார். அவளுக்கு ஒரு பெரிய கனவு இருந்தது. அமெரிக்காவில் படிச்சு முடிச்சு வேலை செய்து நாங்க நல்ல வாழ்க்கையில சிறப்பா வாழணும்னு. அவருடைய தரிசனத்தை எல்லாம் விட்டு விட்டு கீழே இறங்கி ஆண்டவருடைய கரத்திலே தன் வாழ்க்கை ஒப்பு கொடுத்தாள். நான் வர்றேன் ஆண்டவரே, இந்த மக்களுக்காக நான் வருகிறேன்னு சொல்லி தன் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தாள். நான் போய் படிச்சு ஒரு டாக்டரா வருவேன், இந்த மக்களுக்கு சேவை செய்வேன் என்று வைராக்கியத்தோடு போனாள். அமெரிக்காவில் போய் டாக்டருக்கு படித்து டாக்டர் ஐடா ஸ்கேடராக திரும்பி வந்து அதே வேலூர்ல அந்த மக்களுக்கு சேவை செய்தாள். ஆண்டவர் தன் கரத்தில் எடுத்து பயன்படுத்தினார். அந்த மகளால உருவாக்கப்பட்டதான் சிஎம்சி மருத்துவமனை. இன்னைக்கு உலகம் பிரசித்தி பெற்ற மருத்துவமனை. இன்னைக்கு ஒவ்வொரு வருஷமும் லட்சக்கணக்கான பேர் வந்து அங்கே வைத்தியம் பெற்று சுகம் பெற்று போகிறார்கள். அதற்கு காரணம் ஒரு வாலிப மகள் ஆண்டவருடைய கரத்தில் தன்னை ஒப்பு கொடுத்ததுனால தன்னுடைய விருப்பம், சுயநலம், கனவுகளை கீழே ஒதுக்கி தள்ளிவிட்டு ஆண்டவருடைய கரத்தில் அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்தாள். நீங்க ஒப்பு கொடுக்குறீங்களா? ஆண்டவர் என்னை குறித்த உம்முடைய சித்தம் என்ன? உம்முடைய கையில ஒரு அம்பாக இருக்க நான் விரும்புகிறேன், நீங்க என்னை பயன்படுத்துங்க. எப்படி பயன்படுத்த, யாருக்காக, எந்த மக்களுக்காக பயன்படுத்த விரும்புகிறீர், என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி பாருங்க. உங்களை கொண்டு அவர் பெரிய காரியத்தை செய்வதை நீங்கள் பார்க்க போறீங்க. ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்பீங்களா? மகளே, மகனே, உன்னை ஒப்பு கொடுப்பியா? பலவானாகி ஆண்டவர் கரம் நீட்டி கேட்கிறார், உன்னை என் கையில ஒப்பு கொடுப்பியான்னு சொல்லி ஒரு அம்பாக ஒப்பு கொடுப்பீங்களா? அம்பு தான் இஷ்டப்படி போக முடியாது. அந்த பலவான் அந்த வில்லில வச்சு எதை எய்ம் பண்ணி அடிக்கிறான், அதை நோக்கி தான் அம்பு போகும். தன் விருப்பத்தை நிறைவேற்ற முடியாது. அதே மாதிரி ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற ஒப்பு கொடுப்பீங்களா அப்படின்னா சொல்லுங்க. ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் ஒரு அம்பாக இருக்க என்னை ஒப்பு கொடுக்கிறேன். நீங்க எங்கே எப்படி என்னை பயன்படுத்தி யாரை ஆசீர்வதிக்க, யாருக்கு நன்மை செய்ய, எந்த பகுதிக்கு எந்த மக்களுக்கு என்று நீர் தீர்மானிக்கிறீரோ என்னை ஒப்பு கொடுக்கிறேன். என்னை பயன்படுத்தி இந்த சமுதாயத்துக்கு ஆசீர்வாதமாக என்னை பயன்படுத்துங்க. உம்முடைய நாம என் மூலமாய் மகிமைப்படட்டும். என்னை அம்பாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். ஆமேன், ஆமேன்.